Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் கோதுமை அப்பம் செய்கிறத பார்க்க போகிறோம். கோதுமை அப்பம் செய்யும் போது இந்த ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கோதுமை அப்பம் ரொம்ப மணமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த டிப்ஸை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். துருவிய வெல்லம் முக்கால் கப் பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. கால் கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். வெல்லம் உங்களுக்கு கரைஞ்சா போதும், பாகுபதம் தேவையில்லை. இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுருங்க. வெல்லம் மெஷர் பண்ண அதே கப்பில் ஒரு கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. சோள மாவு ஒன்றரை ஸ்பூன், அரிசி மாவு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு, ஆப்ப சோடா அரை டீஸ்பூன். இந்த மாவுலேயே வெள்ளை தண்ணியை வடிகாட்டிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டிகள் இல்லாத மாதிரி. மிக்ஸ் பண்ண மாவில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. திருவிய தேங்காய் இரண்டு பத்து ஆட் பண்ணிக்கோங்க. மெயினான டிப்ஸு இதுதாங்க. ஒரு ஸ்பூன் மெல்ட்டான நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணுறதால நல்ல மணமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு மூடி பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு திறந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க மாவை. மிக்ஸ் பண்ண மாவை ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கோதுமை அப்பம் பேனில் நிறைய எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ண போகிறது இல்லை, பணியாரக்கல்ல தான் நம்ம இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறோம். பணியார பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு டம்ளரில் இருக்கிற மாவை எல்லா குழியிலும் ஆட் பண்ணிக்கோங்க. இது போல் நீங்கள் டம்ளரில் ஊற்றுறதால உங்களுக்கு வெளியே கொஞ்சம் கூட மாவு இருக்காது, கரெக்டாக குழிக்குள்ளே மட்டும் போகும். லிட்டால் மூடி ஒரு பக்கம் வேக வைங்க கோதுமை அப்பத்தை. கோதுமை அப்பம் ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போடுங்க. கோதுமை அப்பத்தை திருப்பி போட்ட பிறகு மறுபடியும் லிட்டை வச்சு மூடி வேக வைங்க. கோதுமை அப்பம் வெந்துருச்சு. லிட்டை திறந்து கோதுமை அப்பத்தை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் கோதுமை அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.